டிரம்பின் மிரட்டல்: இரவோடு இரவாக ரஷ்யாவுக்கு பறந்த இந்தியாவின் ஜேம்ஸ் பாண்ட் அஜித் தோவல். என்ன நடந்தது? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிப்போம்னு மிரட்டியிருக்கார். அது மட்டும் இல்லாம ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு ஒரு கடுமையான எச்சரிக்கையையும் கொடுத்திருக்கார். இந்த சூழல்ல நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் யாருக்கும் சொல்லாம கொள்ளாம திடீர்னு மாஸ்கோவுக்கு போயிருக்கார். இந்தியா ரஷ்ய எண்ணெயை வாங்குறத நிறுத்தவே மாட்டோம்னு திட்டவட்டமா சொல்லியிருக்கு. ட்ரம்ப் சொன்னதுக்கு நேர்மாறா இந்தியாவின் எரிசக்தி கொள்கையில எந்த மாற்றமும் இல்லைன்னு இந்தியா தெளிவா சொல்லியிருக்கு. ரஷ்யாவுடனான உறவுகளை பலப்படுத்த அஜித் தோவல் முக்கிய அதிகாரிகளை சந்திக்க மாஸ்கோவுக்கு பயணம் செஞ்சிருக்கார். இந்த இக்கட்டான நேரத்துல தோவலோட இந்த மூவ் ரொம்பவே முக்கியமா பார்க்கப்படுது. ட்ரம்பின் இந்த மிரட்டலுக்கு பின்னாடி தோவலோட இந்த பயணம் ஒரு மூளையாக இருக்குன்னு சொல்லலாம். அமெரிக்காவின் அழுத்தங்களுக்கு இந்தியா அடிபணியலைன்னு இந்த சம்பவம் காட்டுது. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.